அவங்களுக்கு சொல்லணும்னு கூட இருக்காது. உடல் ரீதியா, மன ரீதியா, குடும்பத்தினுடைய பிரஷர், சுத்தி இருக்கவங்களுடைய பிரஷர், ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை எப்படி சார் நீங்க அவ்வளவு கரெக்டா அணுகுனீங்க?
அதுதான் பார்த்தீங்கன்னா, இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் நான் சொன்ன மாதிரி 2018 சில வழிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வல்னரபிள் விட்னஸ்ன்னு சொல்லுவோம். வல்னரபிள் விட்னஸ்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் மேஜராக இருந்தாலும் மைனராக இருந்தாலும் அவங்க வந்து வல்னரபிள் விட்னஸ்ன்ற கேட்டகரியில் வந்து கொண்டு வரப்படுவாங்க. அவங்கள வந்து விசாரிக்கும் போது எதிரிகளை வந்து நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு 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 விதிமுறை இருக்கு.
ம்.
அப்போ எதிரிகளை வந்து நேரடியாக ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்கள வந்து எதிரிகளை வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தலாம்.
ம்.
அந்த ஒரு அம்சம் இதுல வந்து பின்பற்றப்பட்டது.
ம்.
ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட பெண் வந்து அந்த அந்த கூண்டுல இருந்து சாட்சி கொடுக்கும் போது அந்த பெண் வந்து அது ஒரு ஒரு விதமான டபுள் சைடு மிரர்னு சொல்லுவாங்க.
ஓ!
அந்த மிரரை வந்து அதுக்கு முன்னாடி இப்போ பொருத்தியதுனால அந்த பெண் வந்து இந்த பக்கம் யார் இருக்காங்க அந்த பெண்ணால பார்க்க முடியாது.
ம்.
ஸோ அந்த பார்வையில கூட அவன் வந்து அந்த அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக பர்தா அணிவித்து அதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்குள்ள நிக்க வச்சு.